நீதி 14ஆம் அதிகாரம் 1வது வசனம். புத்தியுள்ள ஸ்திரீ தன் வீட்டைக் கட்டுகிறாள், புத்தியில்லாத ஸ்திரீயோ தன் கைகளினால் அதை இடித்துப் போடுகிறாள். இந்த வசனம் வெறும் பெண்களுக்கானது மட்டுமல்ல. இது ஒவ்வொரு தனிநபருக்கும் ஒரு முக்கியமான பாடத்தை கற்றுத்தருகிறது. நம்முடைய ஞானமான அல்லது முட்டாள்தனமான செயல்கள் நாம் சார்ந்திருக்கும் எந்த ஒரு வீட்டையும், அதாவது அது நமது குடும்பமாக இருக்கலாம், நமது பணியிடமாக இருக்கலாம், அல்லது நமது சமூகமாக இருக்கலாம், அதை கட்டி எழுப்பவோ அல்லது இடித்துப் போடவோ முடியும். இன்று நாம் நம்மை சுயபரிசோதனை செய்து கொள்வோம். நம்முடைய வார்த்தைகளும் செயல்களும் நம்மைச் சுற்றியுள்ளவர்களை எப்படி பாதிக்கின்றன? நாம் புத்தியுள்ளவர்களாக அன்பையும் அமைதியையும் கட்டி எழுப்புகிறோமா? அல்லது அறியாமையினால் உறவுகளை சிதைக்கிறோமா? நினைவில் கொள்ளுங்கள், ஞானம் என்பது கடவுளிடமிருந்து வரும் பரிசு. நாம் ஜெபத்தின் மூலம் ஞானத்தை நாடி அவருடைய வழிகாட்டுதலின்படி நடக்கும்போது நம்முடைய வீடுகளை கட்டியெழுப்பும் புத்தியுள்ளவர்களாக நாம் மாற முடியும்.